பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்து தேமுதிக பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்த் எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு செய்திருக்கிறார். விஜயகாந்த் மீது ஈடு இணையில்லாத பாசம் மற்றும் நம்பிக்கையை பிரதமர் மோடி வைத்துள்ளதாக பிரதமர் பிரேமலதா விஜயகாந்த் பதிவு செய்திருக்கிறார். தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டு வரும் முயற்சியில் பாஜக ஈடுபட்டு வரும் நிலையில் பாஜக தேமுதிக ஹேஷ்டேக்குடன் பிரேமலதா பதிவு செய்திருக்கிறார். பிரதமர் மோடி விஜயகாந்த் இடையேயான உறவு குறித்து பிரேமலதா பேசிய காணொலி வெளியான நிலையில் தலைமுறையில் தாண்டியும் விஜயகாந்த் நினைவு கூறப்படுவார் என மோடி பதிவிட்டது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருந்தது. இந்த நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் இன்று எக்ஸ் தள பக்கத்தில் ஹேஷ்டேக் போட்டு பதிவு செய்திருக்கிறார். என்றால் தொடர்ந்து பாஜக பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் மெகா கூட்டணி அமைப்பதற்கான முனைப்பை இப்போதே தொடங்கிவிட்டாங்க. அதற்காக அதற்கான எடுத்துக்காட்டு தான் கடந்த ஐந்து நாட்கள் முன்பாக பாஜக அதிமுக இணையான கூட்டணியை உறுதி செய்து அமித்ஷா சென்றிருந்தார். இது வந்து அடுத்தடுத்த கட்சிகளை ஒன்றிணைத்து இந்த வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற முனைப்புடன் தொடர்ந்து பாஜக அதிமுக செயல்பட்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதியாக ஏற்கனவே தேமுதிக கடந்த சட்டமன்ற தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் குறிப்பாக அதிமுகவுடன் கூட்டணியில் இருந்தார்கள். அதே போல இந்த முறையும் அதிமுக பாஜக உள்ளிட்ட பல கட்சிகளை உள்ளிட்டு தேர்தலை சந்திக்க எதிர்கொள்ள காத்திருப்பதாகவும் அதன் வெளிப்பாடாகவே இந்த பதிவுகளை பார்க்க முடியாத அரசியல் விமர்சகர்கள் கருத்தை பதிவு செய்கிறார்கள். இருந்த போதிலும் கூட பிரேமலதா விஜயகாந்த் இந்த பாஜக தேமுதிக என ஹேஷ்டேக் பதிவு செய்து இந்த அவருடைய பாஜக தேமுதிக பதிவு செய்து நன்றி செலுத்தியிருப்பது வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி உறுதியாகிவிட்டதா ஒரு கேள்வி எழுப்பு நிலையில் தான் உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது.